Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிம்பிளான டேஸ்டியான பாயச ரெசிபி தாங்க. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் இந்த பாயச ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு தேங்காய் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த பாயசம் செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபியை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு அடுப்பெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் நைட்டே ஒரு மூணுலேருந்து நாலு பாதாம் எடுத்து நைட்டே ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா பாதாம் பிசின் வந்து கிடைக்கும். இது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த பிசினை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சு வச்சோம்னா காலையில் நம்ம வந்து லெமன் ஜூஸு எல்லா ஜூஸ்லேயும் நம்ம ஆட் பண்ணி இதை வந்து குடிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூனு நம்ம அந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் முந்திரி, பாதாம், திராட்சை, கொஞ்சமாக தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து தட்டி வச்சுருக்கிறேங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த நட்ஸு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ கட் பண்ண பாதாமை சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு பத்து திராட்சை இருக்கும் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேங்க. வாசனை நல்லா கையால் இப்படி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, இன்னுமே வாசனையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக திருவண தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு முழு தேங்காவை எடுத்து ஃபுல்லாக திருவிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேங்க. கெட்டியான பால் இது. அதையும் இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பாயசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இனிப்புக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் இந்த சர்க்கரை உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்மளுடைய டேஸ்டான பாதாம் பிசினு பாயாசம் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.